அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அண்மை காலமாக நம்ம ஜனங்கள்ல ஒரு சில பேர் அல்லாஹுடைய நேசர்களான அவுலியாக்களை இவங்க தான் அவுலியாக்கள்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? கைஃப தஅரிஃபு அவுலியா அல்லாஹ், அவுலியாக்களை அவுலியாக்கள் இனங்காண முடியுமா அப்படின்ட்டு என்னமோ லாஜிக்கா பேசுற மாதிரியா பேசிக்கிட்டு இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கு நம்ம விடையை பார்க்கணும் அல் குர்ஆன்ல இருந்து. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூனுஸ்ல அவுலியாக்கள் ஒரு இனம் இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. அவங்களுடைய தன்மைகள் என்னென்ன அதையும் சொல்றான். அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வெகுமதிகள் என்ன அப்படிங்கிறதையும் அழகுபட சொல்றான். சொல்ல ஆரம்பிக்கும் போதே பிந்தி உள்ள சமுதாயத்துல சில பேர்கள் இப்படி கேட்டுக்கிட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு தெரிஞ்சோ என்னமோ, அலா அறிந்து கொள்ளுங்கள், ஏலே நான் சொல்ல போற விஷயத்தை அறிஞ்சிக்க, நிச்சயமாக இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ்வுடைய நேசர்களான அவுலியாக்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவங்களுக்கு எந்த அச்சமும் கிடையாது, பயப்பட மாட்டாங்க. வலாஹும் யஹ்ஸனூன், எதை நினைச்சு அவங்க துக்கப்பட மாட்டாங்க. சொல்லிட்டு சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய லட்சணங்களை சொல்றான். அல்லதீன ஆமனு, அவங்க மூமின்கள், ஈமான்தாரிகள். அப்ப நீங்களும் நானும் ஈமான்தாரிகள் தானே அப்படின்ட்டு சில பேர் என்ன செய்வாங்க, நையாண்டிய பேசுவாங்க. ஆனால் அவுலியாக்களுடைய ஈமான் கமாலியத்தானது, பரிபூர்ண தன்மையானது. மட்டுமல்ல, அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், வகானு யத்தகூன், அவங்க அல்லாஹுவை எப்பயுமே தக்வா செய்வாங்க, பயப்படுவாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நம்மெல்லாம் ஒரு சில நேரம் அல்லாஹுவை பயப்படுவோம், தக்வாவோட இருப்போம், சில நேரங்கள் அசால்ட்டா இருப்போம். ஆனால் அவுலியாக்கள் வகானு யத்தகூன்கிற வார்த்தையை பாவிக்கிறான். அல்லாஹ் எப்பயுமே அந்த அவுலியாக்கள் அல்லாஹுவே தக்வாவோடு வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வெகுமதியை சொல்றான். லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா. அந்த அவுலியாக்களுக்கு இந்த உலகத்திலையும் நன்மாராயம் உண்டு, மறுஉலக வாழ்க்கையிலும் நன்மாராயம் உண்டு. லா தப்தீல் அலி கலிமாத்தில்லா, அல்லாஹுடைய இந்த கலிமாக்கள் வாக்குகள் அவற்றில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம், இதுவே மகத்தான பெரிய வெற்றி என்று அல்லாஹு தஆலா அழகுபட அவுலியாக்கள் ஒரு இனம் இருக்கிறாங்க. அவங்களுடைய அடையாளங்கள் என்ன என்ன, அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வெகுமதிகள் என்ன அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டான். அதுக்கடுத்து கிளி புள்ளைக்கு சொல்ற மாதிரியா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸு விளக்கி காட்டுது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அறிவிக்கிறாங்க, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பாரில் சமூகத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுது, மன் அவுலியா உல்லாஹ், அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள்னா யாரு நாயகமே அப்படின்ட்டு. அதற்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லதீன இதா ருஊ ஸுக்கிரல்லாஹ். அந்த அவுலியாக்கள் யார் தெரியுமா? அவங்கள பார்த்தாலே அல்லாஹ்வுடைய நினப்பு சிந்தனை வரும்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று அல்பானியோட என்ன செய்வார், சொல்லுவார். சரி, ஹைர். இப்ப அவுலியாக்களை பா தெரியுமா, அடையாளம் காண முடியுமா அப்படிங்கிறது அல்லாஹ் ரசூல் சொல்லிட்டாங்க. இப்ப புரிகிறதும் புரியாததும் அவங்களுடைய நசீபை பொறுத்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணம் சொல்றதாக இருந்தா, அபூ லஹப் அபூ ஜஹல் எங்கே வாழ்ந்தவங்க? மக்கால வாழ்ந்தவங்க. அதுமே நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொந்தத்துல உள்ளவங்க. அந்த அபூ லஹப் ஜம்ஜம் கிட்டத்துல வாழ்ந்தவர், அபூ ஜஹல் சஃபா மருவாக்கு நியரா இருந்த இந்த ரெண்டு பேர்களுக்கும் ஹிதாயத்துடைய பாக்கியம் இல்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நபியாக அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை. ஆனால் ரோம் தேசத்திலிருந்து வந்த சுஹைப் அவங்க அருமைய நாயகத்தை ஈமான் கொண்டாங்க, நபின்னு ஏத்துக்கிட்டாங்க. பாரசீகத்திலிருந்து தேடி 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 தந்தி ஒவ்வொரு ஊரா நாடா வந்த சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலானுக்கு ஹிதாயத்துடைய பாக்கியம் கிடைச்சிட்டு நாயகத்தை நபி ரசூல்னு ஏத்துக்கிட்டாங்க. இப்ப பிரச்சனை என்ன? அபூலஹபும் அபூ ஜஹலும் முஹம்மது இப்னு அப்துல்லாவா பா மட்டுமே பார்த்தாங்க, நபியா பார்க்கல. ஏன்னா நபியா பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய உள்ளத்திலும் கண்களிலும் குறைபாடு ஊனம் இருந்தது, நசீபு கட்டு போயிட்டாங்க. எங்கேயோ இருந்து வந்த ரோமிலிருந்தும் பாரசீகத்திலும் இருந்து வந்த சுஹைப் சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு பாக்கியம் கிடைச்சுன்னா இந்த நசீபு அவர்களுக்கு கிட்டியது. இன்னும் சொல்ல போனா சுபஹானல்லாஹ், ஹபஷாவுடைய மன்னர் நஜ்ஜாசி அவங்க நாயகத்தை பார்க்கல, நாயகத்தினுடைய காலத்துல வாழ்ந்தாங்க. நாயகம் அவர்களுக்காக வேண்டி காயிப் ஜனாசா தொழு வச்சாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அவுலியாக்களை அவுலியாக்கள் எப்படி இனங்கானோம்னா அது நசீபு. எப்படி நபியை நபின்னு பார்க்கறதுக்கு பாக்கியம் கிட்டுச்சு, அந்த நசீபு கிட்டுச்சு. அது மாதிரியாத்தான் கௌதுல் ஆலா சொல்லி காட்டுவாங்க, மாதாம ஹுப்பு துன்யா ஃபீ கல்பிக்க, உன்னுடைய ஹிருதயத்துல இந்த துன்யாவுடைய ஆசாபாசங்கள் இருக்கும் காலமெல்லாம், குடிகொண்டிருக்கும் காலமெல்லாம், லா தரா ஷையன் மின் அஹ்வாலி ஸாலிஹீன், சாலிஹீன்களான மேன்மக்களான அந்த அவுலியாக்களுடைய நிலைகளில் நின்றும் எந்த ஒன்றையும் நீ பார்க்க மாட்டாய். அவுலியாக்கள் ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லீம்ல அழகான ஒரு ஹதீஸ் ஒன்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ருப்ப அஷ்அஸ மதுஃபூஇன் பில் அபுவாப். எத்தனையோ பேர் இன்னும் இருக்கிறாங்க, இருக்கதான் செய்யறாங்க. புழுதி படிந்த மண்ணோடு பரட்ட தலையோடு இருப்பாங்க. வீட்டு வாசலுக்கு வந்தா தடுத்து நிறுத்தப்படுவார்கள். ஏன்னா அவங்களுடைய அலங்கோலத்தை பார்த்து. அப்படிப்பட்ட பார்க்கறதுக்கு சிம்பிளா இருப்பாங்க, ஏனோதானு பார்வைக்கு தெரியும் சிலவருடைய பார்வைகளுக்கு. ஆனால் லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரஹ், அவங்க அல்லாஹுவின் மீது சத்தியமிட்டு இன்னது நடக்கும். உதாரணம் சொல்றாங்க, அந்த மழை பெய்யும் சொன்னாங்கன்னா மழை பெய்யும், லஅபர்ரஹ், அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுக்குறான், அது நடக்கும்னு நாயக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு கேட்டா, அவுலியாக்கள்ங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்கள விளங்கிக்கிற அடையாளம் காணக்கூடிய லட்சணங்களை எல்லாம் அல்லாஹ் ரசூலும் சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த பாக்கியம் யாருக்கு கிட்டுதோ அவர்களுக்குத்தான் விளங்க முடியும். அவுலியாக்களை மதித்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததி சந்ததிகளுக்கும் தருவானாக.
أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.